2 நாள் பயணமாக தமிழகம் வரும் பிரதமர் மோடி அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு திட்டப்பணிகளை துவக்கி வைக்கிறார். இந்நிலையில் பிரதமர் மோடி தமிழகத்திற்கு வருவதை கண்டித்து கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் அருகில் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தினர் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். மத்திய அரசு தமிழகத்திற்கு தர வேண்டிய கல்வி நிதியை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் மேற்கொண்ட அவர்கள் no RTE fund, no entry Modi, தமிழகத்திற்கான கல்வி பணத்தை உடனடியாக விடுவி போன்ற பதாகைகளை ஏந்தி முழக்கங்களை எழுப்பினர். இதுகுறித்து பேட்டியளித்த இந்த இயக்கத்தின் தலைவர் ஈஸ்வரன், தமிழகத்தின் கல்வி நிதியை வழங்காமல் தமிழகத்திற்கு வரும் பிரதமர் மோடியை கண்டிப்பதாக தெரிவித்தார். இந்த விஷயத்தில் நீதிமன்றம் தீர்ப்பை வழங்கியும் தற்போது வரை நிதியை வழங்காமல் இருப்பதாக குறிப்பிட்ட அவர், மாணவர்களின் கல்வியை கெடுத்துவிட்டு பிரதமருக்கு தமிழகத்தில் என்ன வேலை என கேள்வி எழுப்பினார். கல்வி நிதி தராமல் இருப்பது அயோக்கியத்தனம் என்றும், பிரதமர் மோடி தமிழ்நாட்டிற்கு நுழைவது தமிழ்நாட்டிற்கு அவமானம் என்றும் தெரிவித்தார். அனைத்து கட்சியினர்களையும் குழந்தைகளுக்காக பேச வைப்பதுதான் எங்கள் வேலை என்றும், இது சம்பந்தமாக பல்வேறு கட்சியினரும் அறிக்கை வெளியிட்டதை குறிப்பிட்ட அவர், அனைத்து கட்சியினரும் சாலையில் இறங்கி போராட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். பாஜக தலைவர்கள் நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, வானதி சீனிவாசன் போன்றோர் தமிழக குழந்தைகளுக்காக என்ன பேசினீர்கள் என ஆவேசமாக கேள்வி எழுப்பிய குழந்தைகளின் கல்வியை நாசமாக்கத்தான் பாஜக இருக்கிறதா என கேள்வி எழுப்பினார்.
சட்டத்திற்கு புறம்பாக நீதிமன்ற தீர்ப்பை மீறி இந்திய அரசு தமிழ்நாட்டு ஏழை குழந்தைகளுக்கு நிதி கொடுக்காத காரணத்தால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் 2 லட்சம் ஏழை குழந்தைகள் பள்ளிக்கு செல்லவில்லை, வீட்டில் இருக்கிறார்கள். இந்த மாபெரும் குற்றத்தை செய்த நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு வர இருக்கிறார்கள். அவரை வன்மையாக கண்டிக்கின்றோம். ஏழை குழந்தைகளினுடைய கல்வியை அழித்துவிட்டு நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் நுழையக்கூடாது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். நீதிமன்றம் தீர்ப்பளித்து விட்டது. கட்டாய கல்வி உரிமை சட்டம் என்பது வேறு, புதிய கல்விக் கொள்கை என்பது வேறு. புதிய கல்விக் கொள்கையை அமுல்படுத்தவில்லை, இதிலே கையொப்பமிடவில்லை என்ற காரணத்தை கூறி பணத்தை கொடுக்காமல் இருக்க முடியாது என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்து விட்டது. நீதிமன்றம் தீர்ப்பளித்து 50 நாட்களுக்கு மேலாகின்றது. ஆனால் இன்னமும் மத்திய அரசு, நரேந்திர மோடியோ கல்வி அமைச்சரோ இது குறித்து எந்த பதிலையும் பேசவில்லை. நான் கேட்கிறேன், இந்த குழந்தைகள்லாம் பள்ளிக்கூடம் போகாமல் வீட்டில் இருக்க தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வர்றீங்க? இத்தனை குழந்தைகளுடைய வாழ்வை அழித்து விட்டு தமிழ்நாட்டில் உங்களுக்கு என்ன வேலை? ஒரு சண்டை நடந்தால் கூட, ஒரு போரில் கூட குழந்தையை கொல்ல மாட்டாங்க. ஆனால் நீங்கள் மத்திய அரசு மாநில அரசாங்கத்துக்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனையில் ஏழை குழந்தைகளினுடைய கல்வியை நாசமாக்கி விட்டீர்கள். 2 மாசமாக அந்த குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு போகல. நரேந்திர மோடி அவர்களே, கல் நெஞ்சக்காரரா நீங்கள்? ஏழை குழந்தைகளினுடைய கல்வியை அழித்துவிட்டு தமிழ்நாட்டில் உங்களுக்கு என்ன வேலை? கண்டிக்கின்றோம் நரேந்திர மோடி அவர்களே, நீங்கள் தமிழ்நாட்டிற்கு வரக்கூடாது. நீங்கள் எத்தனையோ பிரச்சனையில் உங்களுக்கு மாநில அரசாங்கத்துக்கு இருக்கலாம், எதில் வேணாலும் பணம் கொடுக்காம இருக்கலாம். ஆனால் குழந்தைகளினுடைய கல்விக்கு பணம் கொடுக்காம இருக்கிறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அவ்வளவு கல் நெஞ்சக்காரராக நீங்கள் இருக்கிறீர்கள். வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழ்நாட்டினுடைய பேச முடியாத அந்த லட்சக்கணக்கான குழந்தைகளுக்காக மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் இன்றைக்கு சாலையிலே போராடி கொண்டிருக்கின்றது. நரேந்திர மோடி தமிழ்நாட்டிற்குள் நுழைவது தமிழ்நாட்டிற்கு அவமானம். அந்த ஏழை குழந்தைகளின் சார்பாக நாங்கள் நரேந்திர மோடியை எதிர்த்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
தொடர்ச்சியாக நீங்கள் மட்டுமே தான் போராட்டம் நடத்திட்டு இருக்கீங்க. அரசாங்கம் அப்போதைக்கு மட்டும் பேசுகிறாங்க, அதுக்கப்புறம் அதை பற்றி எதுவும் பேசுறது இல்லை.
எல்லோரையும் இந்த குழந்தைகளின் சார்பாக இந்த குழந்தைகளுக்காக பேச வைப்பதுதான் எங்களுடைய வேலை. எதிர்க்கட்சி தலைவர் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது குறித்து அறிக்கை விட்டார். பாமக தலைவர் அன்புமணி அவர்கள் இது குறித்து அறிக்கை வெளியிட்டார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அதனுடைய பொதுச் செயலாளர் சண்முகம் அவர்கள் இது குறித்து அறிக்கை விட்டார். பல அரசியல் இயக்கங்கள் அறிக்கை விட்டிருக்கின்றன. இது குறித்து பல அரசியல் இயக்கங்களுடைய தலைவர்கள் தெளிவாக பேசியிருக்கிறார்கள். ஆனால் இன்னும் தெருவிலே இறங்கி போராடவில்லை. அந்த போராட்டத்திற்கு அனைத்து கட்சிகளும் வர வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜக தலைவர்கள், நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டினுடைய வாழ்வை நாங்கள் மலர்ச்சி செய்கின்றோம் என்று அண்ணாமலை ஒருவர் முழங்கிக் கொண்டிருக்கிறார். நயினார் நாகேந்திரன் இருக்கிறார். நான் கேட்கிறேன், இந்த தமிழ்நாட்டு குழந்தைகளுக்காக நீங்கள் என்ன பேசுறீங்க? உங்களுடைய பதில் என்ன? நான் கேட்கிறேன், அண்ணாமலை அவர்களே உங்கள் பதில் என்ன? நயினார் நாகேந்திரன் அவர்களே உங்கள் பதில் என்ன? வானதி சீனிவாசன் அவர்களே உங்கள் பதில் என்ன? இந்த குழந்தைகளை நாசமாக்குவதுதான் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறதா? நாங்கள் கேள்வி கேட்கின்றோம். எங்களுக்கு கட்சி பெரிதல்ல, தமிழ்நாடு முதலமைச்சரும் இதிலே தலையிட வேண்டும். இங்கு இருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சிகளும் இந்த குழந்தைகளுக்காக பேச வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.